சுந்தரி சீரியலில் நம்ம தமிழ் பாப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தமிழுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்க தமிழ் வந்து மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி மட்டுமே உச்சரிச்சுட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முருகன் மாமாவும் தமிழ் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே முருகன் மாமாவும் பார்க்க வந்திருக்காங்க. அந்த டைம் பார்த்து நம்ம கார்த்திக்லாம் அங்கதான் இருந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம என் பிள்ளை இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரி கார்த்திகை பார்த்து சொல்றாங்க. மறுபடி மறுபடியும் அது உன் பிள்ளை உன் பிள்ளைன்னு நீ சொல்லிக்கிட்டே இருக்காத, அது என் பிள்ளை, எனக்கும் அணுவுக்கும் பிறந்த பிள்ளை, நீ தேவையில்லாம நீ வளர்த்தேங்கிறக்காண்டி என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லி உரிமை கொண்டாடாத அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து நம்ம சுந்தரி கிட்ட சண்டை போடுறாங்க. இந்த நிலைமையில நம்ம முருகன் மாமா வர்றதுனால முருகன் மாமா வர்றதை வந்து நம்ம சுந்தரி பார்த்துருந்தாங்க. பார்த்தது மட்டும் இல்லாம கார்த்திகை எப்போதுமே சுந்தரி காப்பாத்துவாங்கல்ல, அதே போலதான் இந்த வாட்டியும் சுந்தரி வந்து நம்ம கார்த்திகை வந்து காப்பாத்துறாங்க. போ, எங்க மாமா வராங்க, போய் ஒளிஞ்சுக்கோ, இல்லாட்டினா அவ்வளவுதான், அப்புறம் உனக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உன் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது இங்க இருந்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா நம்ம கார்த்திக்கும் அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம வெளியே போன கார்த்திக் வந்து கோயில்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கான். நம்மளால தான் தமிழ் பாப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஃபீல் பண்ணி அழுறது மட்டும் இல்லாம என் பிள்ளை இப்படி இருக்கிறதுக்கு நிலைமைக்கு காரணமே சுந்தரி தான் அப்படின்னு சொல்லி கூட கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இந்த சுந்தரியை ஒன்று இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைய வந்து நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறதே அந்த சுந்தரி தான், அதனாலதான் தமிழ் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, இந்த சுந்தரி இனி சும்மாவே விடக்கூடாது, அவ உயிரோட இருந்தாலே எனக்கும் என் பிள்ளைக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து நம்ம சுந்தரியோட கதையை வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்காரு. இன்னொரு பக்கம்னா தமிழை பாக்கறக்காண்டி முருகன் மாமா வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல தமிழோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்கும்போதுல மருத்துவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப இக்கட்டான ஒரு நிலைமையில இருக்கு, தமிழ் பாப்பா வந்து ஒரு பேரே உச்சரிச்சுட்டே இருக்கா, மாஸ்டர் மாஸ்டர் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கா, அது யாரு, அவங்கள கூட்டுட்டு வாங்க, அவங்கள கூட்டு வந்து தமிழ் பாப்பா கிட்ட வந்து பேச வைங்க, நம்ம தமிழ் பாப்பா உடனே கொஞ்சம் சரியாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்றாங்களா, யாரு மாஸ்டர், எந்த மாஸ்டர் அப்படின்னு நம்ம முருகன் மாமா கேக்குறாங்க நம்ம சுந்தர்கிட்ட. எந்த மாஸ்டர்னு சொல்லி எங்க வீடு இருக்குன்னு சொல்லி நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாஸ்டர் கார்த்திக் அப்படிங்கிற விஷயம் நம்ம முருகன் மாமாவுக்கு இன்ன வரைக்கும் தெரியாது இல்லையா? அதனால நம்ம சுந்தரி முழிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் வர நம்ம அனுப்பி விட்டோம், தமிழ் பாப்பா வர மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்காளே, என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப தமிழ் பாப்பாவுக்கு சரியாகணும்னா நம்ம சுந்தரி என்ன பண்ணணும்னா, என் பிள்ளை என் பிள்ளைன்னு அடிச்சுக்கிறான்ல கார்த்திக், இந்தா உன் பிள்ளை நீயே வச்சுக்கோ, நீயே வளர்த்துக்கோ, நீயாச்சும் உன் பிள்ளையாச்சும் சொல்லி அனுப்பி விட்டுட்டு நம்ம சுந்தரி அவளோட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லாம வச்சு நம்ம சுந்தரி லவ் பண்றாங்க, சுந்தரியே வச்சு லவ் பண்றாங்க. அதனால அவங்க ரெண்டும் சேர்ந்துட்டு அவங்க ஒரு புது லைஃபை ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.